Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாங்க. ஈஸியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செய்கிறது வந்து சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரெட் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு பத்து நிமிஷத்தில் இந்த பிரெட் ரெசிபியை வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து நம்ம நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெய் வந்து அரை டீஸ்பூன் தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து எட்டு ப்ரெட்டு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மசாலாவும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ப்ரெட்டையும் வந்து நம்ம நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பெரிய பீசஸாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சின்ன பீசஸாக வேணும்னாலும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாங்க. இந்த எட்டு ப்ரெட்டுக்கு வந்து நான் எடுத்திருக்க மசாலா வந்து கரெக்டாக இருந்துச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ப்ரெட்டில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு மூணு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை வந்து இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து இதை வந்து கலந்து விட்டுருங்க. மெதுவாக கலந்து எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம ரொம்ப போட்டு கிளறும்போது ப்ரெட்டு வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து மெதுவாக கலந்து எடுத்திங்கன்னா நம்ம மசாலா ப்ரெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது சிம்பிளாக இருக்குங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.